வேடிச்சி காவலன் வகுப்பு மூலம். முன்னுரை. இது வேடர் மகளாம் வள்ளி காதலராகிய முருகன் பெருமையை கூறும். தன தனன தத்த தன தன தனன தத்த தன தன தனன தத்த தன தானத்த தானதன. உதர கமலத்தினிடை முதிய புவனத்ரயமும் முகமுடிவில் வைக்கும் உமையாள் பெற்ற பாலகனும் உமிழ்திரை பரப்பி வரு வெகுமுக குலப்பழைய உதகமகள் பக்கல் வரு சோதிச் சடானனும் உவகையோடு கிருத்திகையர் அறுவரும் எடுக்க அவர் ஒருவர் ஒருவர்க்கு அவன் ஓர் ஓர் புத்திரன் ஆனவனும் உதயரவி வர்க்க நிகர்வன கிரண விர்த்தவிதம் உடைய சத பத்ரநவ பீடத்து வாழ்பவனும் உரை சரவண கடவுள் மடுவில் அடர் வஜ்ரதரன் உடையமத வெற்பலைய வேதித்த வீரியனும் உரை பெற வகுத்தருணை நகரின் ஒரு பத்தனிடும் ஒளிர்வளர் திருப்புகழ் மதானி கிருபாகரனும் உரககன சித்தகன கருடகண யக்ஷகணம் உபனிடம் உரைத்தபடி பூசிக்கும் வானவனும் ஒருவனும் மகிழ்ச்சி தரு குருபரனும் உத்தமனும் உபயமுறும் அக்னிகர மீதில் பிரபாகரனும் அதிமதுர சித்திரகவி நிருபனும் அகத்தியனும் அடித்தொழு தமிழ்த்ரய வினோத கலாதரனும் அவரை பொறி எள்பயறு துவரையவள் சர்க்கரையோடு அமுது செய்யும் விக்னபதி யானை சகோதரனும் அவுணர் படை கெட்டு மது மகரசல வட்டமுடன் அபயமிட வில்படை கொடு ஆயத்தமானவனும் அருணையில் இடைக்களியில் உரககிரியில் புவியில் அழகிய செருத்தணியில் வாழ்கற்பக அடவியில் அறிவும் அறி தத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியணை இமைப்பொழுதின் வாழ்வித்த வேதியனும் அரிபிரமருக்கு முதல் அரிய பரமர்க்கு உயரும் மறுமறை முடிப்ப உபதேசித்த தேசிகனும் அரிபிரமருக்கு முதல் அரிய பரமர்க்குயரும் மறுமறை முடிப்பை உபதேசித்த தேசிகனும் அமலனும் எனக்கரசும் அதிகுணனும் நிர்குணனும் அகில புவனத்தமர சேனைக்கு நாயகனும் அனுபவனும் அற்புதனும் அனுகுணனும் அக்ஷரனும் அருமணம் ஒழிக்கும் அனுபூதி சுகோதயனும் இதமகிதம் விட்டுருகி இரவு பகல் அற்ற இடம் எனது அறை இருக்கை புரி யோக புராதனனும் எனது மர சிற்பரம சுகமவுண கட்கமதை யமன்முடி துணிக்க விதியாவைத்த பூதியும் எழுமையும் எனை தனது கழல் பரவு பத்தனென இனிது கவி அப்படி பிரசாதித்த பாவலனும் இமையவர் முடித்தொகையும் வனசரர் பொறுப்பெனது இதயமும் மணக்கும் இருபாதச் சரோருகனும் எழுதரிய கற்பதர் நிழலில் வளர்த்தத்தை தழுவிய கடகவஜ்ர அதிபார புயாசலனும் எதிரில் புலவர்க்கு உதவு வெளி முகடு முட்டவளர் இவ்வுளி முகியை பொருத ராவுத்தனானவனும் எழுபரி ரதத்திரவி எழுநிலமொடு அக்கரிகள் இடர்பட முழக்கி எழு சேவற்பதாகையனும் இணையிலியும் நிற்பயனும் மலமிலியும் நிஷ்களனும் இளையவனும் விப்ரகுல யாகச் சபாபதியும் மதுகையோடு சக்கரகிரி முதுகு நெளிய புவியை வளையவரும் விக்கிரம கலாபச் சிகாவலனும் வலியணிகள் அத்தினோடு மருகு சிறை பட்டொழிய வனஜமுனியை சிறிது கோபித்த காவலனும் வருசுரர் மதிக்க ஒரு குறுகு பெயர் பெற்ற கண வடசிகிரி பட்டுருவ வேல் தொட்ட சேவகனும் வரதனும் அனுகிரகனும் நிருதர்குல நிஷ்டூரனும் மனுபவன சித்தனும் மனோதுக்க பேதனனும் வைரிசை முழக்கமிகு மழைத்தவள் குறிச்சி தோறும் மகள் குறவையுள் திரியும் வேடிக்கை வேடுவனும் மரகத மணிப்பணியின் அணிதலை உடுத்துலவும் வனசரர் கொடிச்சிதனை யாசிக்கும் யாசகனும் மதனன் விடு புட்பசர படலம் உடல் அத்தனையும் மடலெழுதி நிற்குமதி மோகத்த போதனனும் வரிசிலை மலைக்குறவர் பரவிய புனத்திதனில் மயிலென இருக்கும் ஒரு வேடிச்சி காவலனே.